Panchangam. தசாங்கம்னா அது தூ தூபம், அது வேறு. இது வந்து பஞ்சாங்கம். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம். முந்தா நேற்று சிவநாம யோகம் வணிஜ கரணம், சிவராத்திரி அன்னைக்கு அப்படி எதேச்சியாக அப்படி வந்தது. சிவநாம யோகம் வணிஜ கரணம். இந்த மாதிரி இதில் இந்த பஞ்சாங்கம் என்பது அந்த காலத்திலே நாம் செய்யக்கூடிய புண்ணிய கர்மாக்களை நாள் நட்சத்திரம் பார்த்து செய்தால் தோஷமில்லாமல் அது அமையும். கொடுக்கக்கூடிய பலன்களும் பல மடங்கு நமக்கு கிடைக்கும். அதற்காக கோள்களை கோள்களுடைய சஞ்சாரத்தை நாள்கள் தெரிவிக்கின்றன. அதற்காக அந்த காலத்திலே கிராமந்தோறும் பஞ்சாங்க புரோகிதர் என்கிற ஒரு அமைப்பு செயல்பட்டு அவர்கள் பதினைந்து நாளுக்கு ஒரு முறை அல்லது ஒரு மாதத்துக்கோ அதை வந்து அந்த வீட்டு செவத்திலேயோ ஏதோ குறிப்பு அந்த எழுதி கொடுத்து அல்லது சொல்லிவிட்டு போய் அப்படி பிரச்சாரம் செய்து வந்தார்கள். கிராமந்தோறும் இன்றைக்கி அமாவாசை, இன்றைக்கி பௌர்ணமி, இன்றைய தினம் அஷ்டமி, இதெல்லாம் மக்களுக்கு பக்தர்களுக்கு சொல்லி அந்தந்த தெருவாரியாக வந்து சொல்லி அல்லது எழுதி வச்சுட்டு போகிறது, அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அச்சு போட்டு புஸ்தகமாக பதிப்பு செய்யக்கூடிய முறை ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி முதல்ல எப்படி இருந்தது, அந்த ஒரு ஊரில் இருப்பார், அவரே கணித்து அந்த சூரியனுடைய சஞ்சாரத்தை யந்திரங்கள் வைத்து அதற்குரிய யந்திரங்கள், அது எது நடுவு எப்போ உச்சியில் வராரெல்லாம் தெரியும். பழைய யந்திரத்தினுடைய மாதிரி கூட இருக்குது, ஆந்திராவில் இருக்குது. அந்த யந்திரத்தை எப்படி சூரிய உதயம் எப்படி, சூரிய அஸ்தமனம் எப்படி, இதெல்லாம் வச்சு கணித்து இத்தனை நாழிகை இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நாலு நிமிஷம், நாற்பத்தெட்டு நிமிஷம், இதெல்லாம் யாமம். இன்றைக்கும் மடத்தில் மணி அடிக்கிறதுங்கிறது மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு யாமம். ஆறு மணிக்கு ஒன்று, ஒம்பது மணிக்குன்னா மூணு அடித்து அப்புறமா ஒன்று, பன்னெண்டு மணின்னா ஆறு அடித்து ரெண்டு, மத்தியானம் மூணு மணின்னா ஒம்பது அடித்து மூணு அதிகப்படியாக, சாயங்காலம் ஆறு மணின்னா பன்னெண்டு அடித்து நாலு. இப்படி அந்த மணி அடிக்கிற முறையை இன்றைய தினமும் மடத்தில் அந்த மணி அடிக்கிற முறை அப்படி சமாச்சாரம். அப்படி இந்த பஞ்சாங்கம் என்பது ரொம்ப முக்கியமானது.
எல்லாத்துக்கும் அது முக்கியமான இது, முக்கியமான நிர்ணயங்கள். அது யுத்தத்துக்கு கூட நாள் பார்த்ததாக, அது போய் கிருஷ்ணர் போய் சகதேவனை போய் பார்த்ததாக சொல்கிறார்கள். இப்படி அந்த திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் என்கிற இந்த பஞ்சாங்கத்தை ஐந்து அங்கங்கள், ஐந்து உறுப்புகளை கொண்ட இந்த ஜோதிஷம் நேத்திரமுச்சியத்தை, வேதத்தினுடைய அங்கமாக கண்ணாக பார்க்கப்படுவது ஜோதிஷம். ஆகவே வேதத்திலே சொல்லப்பட்ட கர்மாக்களை, பூஜைகளை, ஹோமங்களை ஜோதிஷம் சொல்லக்கூடிய நாளிலே நாம் செய்வது சிறப்பு. சில பூஜைகள்லாம் காலம்புற வெள்ள பண்ணணும், அது ஔதயிகை வியாப்தி என்று பெயர். உதயத்திலே அந்த நாழிகை இருக்க வேண்டும், அந்த நட்சத்திரமோ அந்த திதியோ. அர்த்தோதயம் மகோதயம், வேதாரண்யத்திலே அந்த ஸ்நானம் நடந்தது. அது ரொம்ப வருஷம் கழித்து நடந்தது. பெரியவாள் அங்கே வந்து ஸ்நானம் பண்ணி கோதானம் எல்லாம் செய்தார்கள் அந்த அமாவாசை. அர்த்தோதயம் மகோதயம். அர்த்தோதயம்னா அது ரொம்ப முழுக்க இருக்கணும், அதுதான் பேர் அர்த்தோதயம். மகோதயம் ஒன்று குறைஞ்சா அது மகோதயம். பேரில் அப்படி இருக்கும். மகோதயம் இருந்தாலும் அது திங்கட்கிழமை, அமாவாசை, வெதிபாத யோகம், ஸ்ரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் எல்லாம் சேர்ந்து நாலஞ்சு சேர்ந்தால் முழுமையாக சேர்ந்தால் அர்த்தோதயம். ஏதாவது ஒன்று குறை குறைஞ்சதுன்னா மகோதயம். ஒரு இருபத்தொம்போது வருஷம் கழித்து வந்தது அங்கே. ரொம்பவும் முன்காலத்திலே நம்முடைய பெரியோர்கள், காஞ்சி பெரியவர்களுக்கும் முன்னாடி இருந்த பெரியவர்கள் காலத்திலே வேதாரண்யத்துக்கு அந்த அர்த்தோதயம் புண்ணிய காலத்திற்காக வந்து ஸ்நானம் பண்ணியிருக்க அந்த பெரியவர், முன்னாடி இருந்த பெரியவர். அப்படி அந்த கால கணிப்புக்கு அந்த பஞ்சாங்கம் என்பது அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி எக்ஸாக்ட் என்று சொல்கிறாரே, அந்த குறிப்பிட்ட நேரத்தை துல்லியமாக கணித்த அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி சூரியோதயம் எப்போ வருதுன்னா, இன்றைய விஞ்ஞானத்தினுடைய உதவியோடு இருக்கக்கூடிய இடத்துலையே அந்தந்த ஊருக்கு இந்தந்த நிமிஷத்தை அப்படி மாற்றி இவ்வளோ குறைச்சி அதிகமாக அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தேசாந்தர சம்ஸ்காரம் செய்யப்பட்ட பஞ்சாங்கத்தை வாக்கிய சித்தாந்தம், திருக் சித்தாந்தம் ஆகிய இரண்டு பஞ்சாங்கத்தினுடைய விவரங்களையும் ஒரே பஞ்சாங்கத்திலே தமிழ் மொழியிலே ஆஸ்தீக தர்மம் என்கிற பெயரோடு நம்முடைய பரணி சாஸ்திரிகள் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டு இது இரண்டாவது வருஷமாக இந்த பஞ்சாங்கம் வெளியிடுகிறார்கள். பொதுமக்களுக்கு இது போன்ற வெளியீடுகள் மூலமாக தர்மத்தை சுலபமாகவும் சரியாகவும் நமக்கு தேவை என்ன இருக்கிறதோ அதுக்கு தகுந்தாற் போலும் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் ம் வெவ்வேறு ஊர்களை மையமாக கொண்டு கணிக்கிறார்கள். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, தஞ்சாவூர், டெல்லி, மும்பை, கொல்கத்தா, பெங்களூர், இப்படி தமிழ்நாட்டிலேயே நமக்கு பக்கத்திலே இருக்கிற ஊர்கள், வெளி மாநிலங்கள், இப்படி எல்லாவற்றையும் அந்த ஊரை மையமாக வைத்து இந்த கணிக்கக்கூடிய இந்த பஞ்சாங்கத்தின் மூலமாக பொதுமக்கள் நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டு தர்மத்தை அனுசரித்து அதன் மூலம் நாம் பெற வேண்டிய இரண்டு விதமான பலன்கள். ஒன்று, கண்கூடாக நாம் பார்க்கக்கூடிய வாழ்க்கையிலே, அன்றாட வாழ்க்கையிலே நாம் பெற வேண்டிய ஆயுசு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தானம், தம்பதிகள் ஒற்றுமை, இது போன்ற நல்ல விஷயங்கள், பொருளாதாரம் எல்லாம், நல்ல விவசாயம், இதெல்லாம். இரண்டாவது புண்ணியம், புருஷார்த்தம், ஞானம், மெய்ஞானம், அறம், பொருள், இன்பம், வீடு என்கிற மெய்ஞானம். இப்படி எல்லாவற்றிற்கும் சௌகரியமாக இந்த பஞ்சாங்கத்தை நாம் உபயோகப்படுத்தி அறம்பொருள் இன்பம் வீடு என்கிற இந்த நான்கு பயன்களையும் சிறப்பாக பெற்று பஞ்சாங்க பலமுச்சியதே என்பதாக அந்த பஞ்சாங்கத்தினுடைய பலனை நவகிரக தேவதைகளுடைய அனுகிரகத்தை பெற்று மேலும் மேலும் சிறப்பாக வாழ்வதற்கு அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே என்கிற காமாட்சி அம்மனுடைய அருளை பிரார்த்திப்போமாக. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஓ ராஜா சுவாமி, ஓ சரி சரி, போதுமா போதும்.